Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடிய சுண்டைக்காய் வத்தலை வச்சு எப்படி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டைக்காய் வத்தல் பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: சுண்டைக்காய் வற்றல் ஒரு கைப்பிடி அளவு, காய்ந்த மிளகாய் 10, துவரம் பருப்பு 100 கிராம், பொட்டுக்கடலை 50 கிராம், பூண்டு பல் 10, ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சுண்டைக்காய் வற்றலை சேர்த்துட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். சுண்டைக்காய் வற்றல் பொடியை டெய்லிக்கும் காலையில் 5 கிராம் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட உடல் பருமன் குறையும். அது மட்டும் இல்லை, சுண்டைக்காயை நம்ம அடிக்கடி சமையலில் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரத்த சோகை குணமாகும். சுண்டைக்காய் வத்தல், ஜீரகம், சோம்பு இது மூணுத்தையும் சம அளவு எடுத்து அரைச்சி காலையில் சாயங்காலம் அப்படின்னு 2 வேளையும் 2 கிராம் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா தைராய்டு பிரச்சனை சரியாகும். சுண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே கடாயில் எண்ணெய் இருக்கிறதுனால நான் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறேன். அதனால் ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டு அடுத்து இதில் நம்ம துவரம்பருப்பையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். மூல நோய் பிரச்சனை இருக்கிறவங்க பச்சை சுண்டைக்காயை கொஞ்சமாக காரம் சேர்த்து குழம்பா செஞ்சு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தால் சீக்கிரமாக மூல நோய் சரியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் வத்தலோட மாதுளையோட ஓடை சேர்த்து அரைச்சி டெய்லி 2 கிராம் அளவுக்கு சாப்பிட்டுட்டு வந்தால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும். அடுத்து கடாயில் நம்ம பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். ஜலதோஷம் அல்லது சளி தொல்லை இருக்கிறவங்க பிஞ்சு சுண்டைக்காயை சமைச்சு சுண்டைக்காயை காரக்குழம்பாக செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா தொண்டை நெஞ்சில் இருக்கிற சளிக்கட்டு குறையும். பொட்டுக்கடலையும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் அதே பிளேட்லேயே கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு காய்ந்த மிளகாயையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். சுண்டைக்காய் வத்தலையும் ஓமத்தையும் சம அளவு எடுத்து அரைச்சி டெய்லி காலையில் 2 கிராம் அளவுக்கு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம குடலில் உள்ள பூச்சிகள் ஒழியும். காய்ந்த மிளகாயை வறுக்கும் போதே இதில் நம்ம கருவேப்பிலையையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை ரெண்டும் வறுபட்டு முடிச்சதுக்கப்புறமா இதையும் பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆறி முடித்த பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரேடியாக எல்லாத்தையும் அரைக்க முடியல அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம மிளகையும் ஜீரகத்தையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிளகையும் ஜீரகத்தையும் பார்த்திங்கன்னா பச்சையாக தான் சேர்க்குறோம், நம்ம அதை வதக்கலாம் இல்லை. அரைச்சி முடிச்சாச்சு. அடுத்து கடைசியாக இதில் நம்ம பூண்டு பற்களையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு எப்போதுமே கடைசியாக தான் போட்டு அரைக்கணும். இப்போ நமக்கு பொடி தயாராகிடுச்சு. இதை வேறொரு கப்புக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான சுண்டைக்காய் வற்றல் பொடி தயாராகிடுச்சு. இந்த பொடியை நீங்கள் சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு சாப்பிட்லாம். உடலுக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.